ஹாய் உறவுகளே, வாங்கள் பேசுவோம். சைலண்ட் வாட்ச் பண்ண வேணாம், மெசேஜ் பண்ணுங்க. ஒன் ஹவர் லைவ் தான். என்னடா பண்ணுது அது?
பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஏய், ஜன்னல்ல எட்டி பார்த்துட்டு என்ன பண்றாங்க?
பூனை ஏதோ கீழே விழுந்தது, ஏதாச்சும் பிடிச்சிக்குது, எடுப்போம்.
இல்லையம்மா.
இந்த வண்டி நிழல் போகுதுல்ல, அதுலேயே.
சரி, ஏதாவது ஒரு பாட்டு பாடுவோம் ஆளுங்க வர வரைக்கும், ஓகேவா?
ஃபாத்திமா சிஸ்டர் வந்தாச்சா? ஓகே ஓகே, வாங்க சிஸ்டர். அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரே நிமிஷம். வாங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க ஐந்திணை குடும்பம். பானு அஸ்ஸலாமு அலைக்கும். வாலைக்கும் அஸ்ஸலாம். வாங்க வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். என்னம்மா இவ்வளோ சீக்கிரமா வந்துட்டீங்கள்? யார் என்ன கேட்குறீங்களா சிஸ்டர்? பத்து மணிக்கு லைவ் போட்டு முடிச்சிடலாம் அப்படின்ட்டு தூக்கம் இல்லை சிஸ்டர், தூக்கமாக வருது. அதனால் சரி தூங்குவோம், வீட்லேயும் வேலை முடிஞ்சாச்சு. அதனால் என்னது லைட்டு போ லைட்டு போட்டிங்களா? லைட்டு போட்டிங்களா? லைக்கு போட்டிங்களா? கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம், என்ன போட்டிருக்கீங்க? சாப்பிட்டு கொஞ்சம் நேரத்துலேயே தூங்கணும் சிஸ்டர். அதனால் சரி ஓகே அப்படின்ட்டு. தம்பிக்கு வேற பெரியவனுக்கு உடம்பு சரியில்லை, மாற்றி மாற்றி ஏதோ ஒரு இதாகவே இருக்குது. அவனுக்கு ஜலுப்பு பிடிச்சிக்கிச்சு, அதுதான் மிளகு போட்டு ரசம் வச்சேன். சாப்பிட்டுட்டு நை நைன்ட்டே இருக்கிறான். படுத்து தூங்கணும். வாங்க புதிய உறவுகளே. பானு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லியிருக்கீங்க. வாலைக்கும் அஸ்ஸலாம். லைக் லைக் ஓ லைக்கு தான் லைட்டுன்ட்டிங்களா? நம்மளை ரொம்ப பழி வாங்குது இல்லைம்மா இந்த வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறோம்ல, அதில் ரொம்ப பழி வாங்குது. ஓகே பரவாயில்ல. புதுசாக வந்திருக்க மெம்பர்ஸ் எல்லாருமே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சூப்பராக ஒரு டபுள் டச் பண்ணுங்கள், சூப்பராக ஒரு லைக் விழுகும் எனக்கு. ஏதாச்சும் பாட்டாவது பாடலாம். யாருமே பேச மாட்டாங்கடா, அமைதியாகவே இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு பாட்டு சொல்லு மாமா. வர ஆளுங்க கூட தெரிச்சுக்கிட்டு ஓடி போயிடுவாங்களே இவன் நம்ம பாடினா.
வெண்ணிலவே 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 வெண்ணிலவே.
ஏதாவது நல்ல பாட்டா சொல்லுடா.
என்ன பாட்டு சொல்லலாம்?
எல்லாம் வந்து அவங்கவுங்க கடமைய ஆத்திட்டு போறீங்களா? லைக்கை மட்டும் போட்டுட்டு யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. ஏதாவது பேசுங்க.
பதிமூணு பேர் வந்தாங்க, அஞ்சு பேர் வந்துட்டாங்க.
என் உறவுகளா, என்னாச்சு சைலண்டாவே போகுது? ஹாய் அண்ணி, நாலாவது லைக் போட்டியா? ஓகே பாப்பா, okay okay. Hi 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 hi, வாங்க. விக்ஸு தேய்ச்சியா இல்லையா?
விக்ஸு எங்கே இருக்குன்னு தெரில.
பாத்திமா சிஸ்டர் இருக்கீங்களா? நல்ல மனமும் போல் கிடையாது, நன்றி சொல்ல வார்த்தை எனக்கேது, ஒரு தாய் நீ உன் சேய் நான், இந்த உறவுக்கு பிரிவேது, தாய் மடியில் செய்தான் வரலாமா, தள்ளி நின்று துன்பம் தரலாமா, உன்னை கொஞ்ச மனம் கெஞ்ச என்னை தனியே விடலாம். வாய்ஸ் அப்படியே உள்ள போகுது தானே? ஆனா எல்லா நேரம் பாடிக்கிட்டேவா இருக்கலாம்.
எனக்கு வெண்ணிலவே சாங்கா பாடலாமா?
வெண்ணிலவே சாங்கா? இந்த சாங் நல்லா இருக்கும்டா.
வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட
குழந்தையும் குமரியாயாச்சு, கொஞ்சிடும் பருவமும் போயாச்சு, மகள் போல இல்ல இல்ல மனம் போல மகள் வாழ இவள் வாழ்த்தும் தாயாச்சு, ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று உன்னை கேட்பேன், இல்லை என்றால் இல்லை என்றால் ஓய் போரப்பே. அதுக்கு மேல வாய்ஸ் வர மாட்டேங்குதுடா. பேசணும்னா எப்படி வேணாலும் பேசலாம், பாட்டு வர மாட்டேங்குது. ஏதோ நீ சொன்னியேன்னு ஒரு பாட்டு பாடின. நீ என்ன பாட்டு சொன்ன பாட சொல்லி?
வெண்ணிலவே வெண்ணிலவே வெண்ணிலவே
வெண்ணிலவே வெண்ணிலவா? வெயிட் பண்ணி எடுப்போமா அத?
விண்ணை தாண்டி வருவாயா.
இல்ல நீ பாடு கொஞ்ச நேரம் அப்படியே. நல்லா தான்டா பாடுற, நீ பாடுறா.
ஆ,
மெம்பர்ஸ் வருவாங்க, பாடு.
நான் என்னத்த போய் பாடுறது?
வெண்ணிலவே வெண்ணிலவே வினை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தே.
ரொம்ப
இல்ல.
இந்த பூலோகத்தில்
நான் பார்க்கும் முன்னே
ஏன் எல்லாம் சைலண்ட்? பாட்டு பாடவும் எல்லாம் ஓடி போயிட்டீங்களா?
வெண்ணிலவே வெண்ணிலவே என்னை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை.
ஏன்டா தேவை அப்படி இழுக்கிற? ஏய், லிவிங்ஸ் மட்டும் பாடுறா. அதாவது இந்த இது வருதுல்ல. நான் சரியான வேலு.
என்னது இது இருளாது.
வணக்கம் லைவ் ஓனர். வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. ஹாய் பிரவீனாவா? லைக் போட்டாச்சா? லைக் போடலையே, லைக் போடாமலே லைக்குங்கிறீங்க. வந்தவொடனே பிரவீனாவை கேட்குறீங்க. ஓனர் பிரவீனா இல்லைப்பா, பானு. அதாவது ஒரு தங்கை, தங்கை அக்கா எப்படியோ ஒன்று சொல்லுங்க.
இந்த இருளாது நல்லா.
அப்படி வராதுடா அது. இது இருளல்ல அது ஒளியல்ல, இது ரெண்டோடும் சேராத பொன்னேரம்.
இது ரெண்டோடும் சேராத பொன்னேரம்.
இது இருளல்ல அது ஒளியல்ல, இது ரெண்டோடும் சேராத பொன்னேரம்.
அது ஒளியல்ல, இது பொன்னோடும் சேராத பொன்னேரம்.
தலை சாயாதே விழி மூடாதே, சிறு மொட்டுக்கள் சட்டென்று பூவாகும்.
சாயாதே விழி மூடாதே பொட்டுக்கள்
பெண்ணே பெண்ணே,
பெண்ணே பெண்ணே
பூலோகம் எல்லாமே தூங்கி போன பின்னே, புல்லோடு பூவேதியம் ஓசை கேட்கும் பெண்ணே, நாம் இரவில் மடியில் பிள்ளைகளாவும் பாலூட்ட நிலவுண்டு.
பூலோகம் எல்லாமே தூங்கி போன பெண்ணே, பிள்ளைகளாவும் உண்டு.
செமையா இருக்குல்ல இந்த வரி.
வெண்ணிலவே வெண் அதேதான் இங்க என்ன மாதிரி மாறி.
இதுல இந்த வரி நல்லா இருக்கு பாரு, லேடி பாடுவாங்கல்ல அது நல்லா இருக்கும்.
என்னது?
என்ன யாருமே வர மாட்டேங்கிறாங்க. சைலண்ட் வாட்ச் பண்ண வேண்டாம், மெசேஜ் பண்ணுங்க. ஒன் ஹவர் லைவ் தான், மெசேஜ் பண்ணுங்க தயவு செஞ்சு. தம்பி நீ அப்படியே பார்த்துட்டே இரு, அம்மா வந்துடுறேன்.
ஏழு பேர் இருக்கீங்க, நாலு லைக் தான் விழுந்திருக்கு.
தள்ளி உட்காரு.
மூடி போட்டுவாமா?
போட்டேன்.
காற்று அறியாமை பூவை திறக்க.
என்னாச்சு, மெசேஜே காணோம்.
சல்லுன்னு போயிட்டாங்க.
தெரியலையே.
ஆல் மெசேஜ் போடுமா?
ஆல் மெசேஜ் போட்டால் மெசேஜ் காட்ட மாட்டேங்குதே.
அப்போ டாப் மெசேஜ் தான் போடணும்.
டாப் மெசேஜ் போட்டாலுமே வர மாட்டேங்குது. மெசேஜ் பண்ணாதானே வரும். மெசேஜ் பண்ணலன்னா எப்படி காட்டும்? ஒரு வேளை டவர் கிவர் கிடைக்கலையோ என்ன இருக்கும், இருக்கலாம். காட்டு காட்டு. அந்த இந்த பாட்டு என்ன பாடுவோம் நம்ம? என்னாச்சு? இந்த இந்த மெட்டு படிப்பா, நல்லா இருக்கு.
எது?
எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
நிலவை வைத்தது யாரு?
கையோடு சிக்காமல் காற்றை வைத்தது யாரு?
கையோடு சிக்காமல் காற்றை வைத்தது யாரு? இதை எண்ணி எண்ணி இயற்கையை இறைக்கிறேன்.
இதை எண்ணி எண்ணி இயற்கையை வியர்க்கிறேன். எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தது யாரு?
பெண்ணே பெண்ணே, பூங்காற்று அறியாமல் பூவை திறக்க வேண்டும்.
பெண்ணே பெண்ணே, பூங்காற்று அறியாமல் பூவை திறக்க வேண்டும்.
பூ கூட அறியாமல் தேனை ருசிக்க வேண்டும்.
பூ கூட அறியாமல் தேனை ருசிக்க வேண்டும்.
அட உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
அட உலகை ரசிக்க வேண்டும் நான் என்னோட பெண்ணோடு.
நல்லா இருக்குல்ல இந்த பாட்டு? நல்லா இருக்கு. வேற ஒரு பாட்டு சொல்லி பாடுவோம். அம்மா ஒரு பாட்டு சொல்லிட்டே இருப்பேன்ல, அந்த பாட்டு பாடுவோமா?
அது சொல்லிட்டாங்க.
இல்ல, அத்தாக்கு பிடிச்ச பாட்டு அது. அத்தாக்கு பிடிச்ச பாட்டு. மிக அருமையா இது.
பாப்பா பாப்பா.
அந்த பாட்டு இல்லடா, ஏன்டா நீ வேற. மிக அருமை பாடல் பாடியது ரொம்ப மிக்க நன்றி நன்றி நன்றி.
Life is a race.
Ah race race Run run மாதிரி போயிட்டே இருக்கா.
Run run.
இத அடுத்த பாட்டு வந்து அத்தாக்கு ரொம்ப பிடிக்கும்டா. அதுவும் என்னை பாட சொல்லிக்கிட்டே இருக்கும் அந்த. ஓகே.
மையா மையாவா?
இல்லை தம்பி. ஓகே, மையா மையா பாடுவோமா? அது எனக்கு பிடிச்ச பாட்டு. சிறிது நேரம் இடையில் இடையில் வந்துவிட்டு நெட்டு சுத்தி கொண்டே இருக்கிறது எனக்கு. ஓ, அதனால தான் மெம்பர்ஸ் வரல.
அப்போ உங்கள்கிட்ட நெட் கிடைக்கல.
நம்மளுக்கு தான் இல்லை, அவங்களுக்கு நெட்டு இருக்கும். நம்மளுக்கு தான் நெட்டு கம்மியாக இருக்கு போல இருக்கே. என்ன பண்ணலாம்? ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி விட்டுடலாமா? ஒரு நிமிஷம் இரு. இங்கே இருக்கு. ஓகே. ஓ, அதுதான் மெம்பர்ஸ் வந்து ஏற மலையா? ஓகே ஓகே, புரிஞ்சிச்சு. இங்கே கொண்டா, நான் இன்னொரு பாட்டு மையா மையா போடுவோமா?
யா.
ஓகே சிஸ்டர், இந்த பாட்டு எனக்கு பிடிச்ச பாட்டு, ஒரு பாட்டு பாடுறேன், எப்படி இருக்கு சொல்லுங்க. யாராவது பாட்டு கூட கேளுங்க, நாங்க அத பாடுறோம். அச்சச்சோ, என்னடா தமிழ்ல வர மாட்டேங்குது, காலத்தின் கொடுமை. கீழே பாடு, பாடுதா பார்க்கலாம்.
நான் உனது
உன்னுடைய போட்டோவை ஸ்க்ரீனில் வைக்கவும்.
ஏன்
என்னோட போட்டோவா? ஏன் சிஸ்டர் இந்த போட்டோவை மாத்தணுமா? பிடிக்கலையா இந்த போட்டோவும்? அடிக்கடி தம்ப்லைன் மாத்த வேணாம்னு சொல்றாங்களே. இந்த போட்டோவை மாத்துறதா? மறுபடியும் எப்படி உள்ள போய் மாத்துறதுன்னு தெரியல. இவர் வேற என்கிட்ட கேட்காம இந்த போட்டோவை மாத்தாதன்னு வேற சொன்னாரே. குட்ரா, என்ன பண்றது இப்ப?
லைக் போடுங்க,
சைலண்டாவே பாக்குறாங்கப்பா.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கையோட ஃபாலோவும் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ கடிக்குது கடிக்குது.
கையோடைய கையோடையா காலோடையா? ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் வரியெல்லாம் விட்டுறலாம். என்னோட போட்டோ வைக்கிறதா சிஸ்டர்?
அந்த பாட்டு மறந்தே போச்சு.
ஃபர்ஸ்ட் நான் வைப்பேனே அந்த போட்டோ வைக்க சொல்றீங்களா ஃபாத்திமா சிஸ்டர்? இந்த பாட்டு லைவ்ல பாடலாமாடா?
வேணாம் தான் தோணுது,
ஆனா எனக்கு பிடிச்ச பாட்டு இருந்தாலும்
செட் ஆகாது, வேணாம் விட்டு.
ரொம்ப இது இழுத்து பாடம் வரணும்ல, அதனால யோசிக்கிறேன்.
நீ வேணா நண்பன்.
மெசேஜ்ல மெசேஜ்ல கழுவி கழுவி ஊத்துவாங்கடா, அப்புறம் ஏன்டா ஏன் உனக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படிங்கிறாங்க.
அப்பா ஐயோ அப்பா
இரு இரு, அத்தாக்கு பிடிச்ச பாட்டு எடுத்துட்டு அப்புறமா இந்த பாட்டு பாடுவோமா?
லைஃப் is ரேஸ்.
ம்.
பாட்டு
நான் சீனியில் செய்த கடமை. நீ என்னோட சேர்ந்து பாடேன். என்ன பண்றாங்க? மெசேஜே காணோம். சைலண்டா வாட்ச் பண்றாங்களா?
நான்
பாட்டை கொல்லாதடா டேய், பாட்டை கொல்லாதடா. நான் முத்தம் தின்பவள், ஒரு முரட்டு போய்வள், நான் தினமும் தோற்பவள் அந்த ஆடை சண்டையில்.
ஒரு மரட்டம் தினமும் தோற்பவள்
இனி குறையட்டும் திருவிளக்கு, இனி இடம் சுட்டி பொருள் விளக்கு, அட கடவுளை அடையும் வழியில் என் பேர் எழுதிருக்கு.
வழியில் என் பேர் எழுதியிருக்கேன்.
மையா மையா நிலாவை வண்ணம் பூசி வைத்துக்கொள், மையா மையா என் உடலில் ஒளிர்விட்ட மலர்களும் பொய்யா பொய்யா, மையா மையா நிலாவை வண்ணம் பூசி வைத்துக்கொள், மையா மையா என் உடலில் ஒளிவிட்ட மலர்களும் பொய்யா பொய்யா.
மையா மையா நிலாவை வண்ணம் பூசி வைத்துக்கொள். மையா மையா பொய்யா மையா மையா நிலாவை வண்ணம் பூசி வைத்துக்கொள். மையா மையா பொய்யா.
இதான் சொன்னேன். அதுல அந்த அந்த மாதிரி அதை இழுக்க என்னால முடியல, தொண்டை சரி இல்லடா. அது வரும் தானே அந்த மாதிரி செம்மையா இருக்கும்.
எனக்கு அதுக்கும் வரல.
அந்த அந்த இடத்துல சூப்பரா இருக்கும்ல. என்னை பார்த்ததுமே என் கண்ணாடி என்னை காதலிக்கும், பல பெண்களை திருடும், பல ஆண்களை வெல்ல ஆறடி ஆயுதமாயேனே.
என் கண்ணாடி என்னை காதலிக்கும்.
இதுல அதிகமா மெட்டே வராதுல்ல.
மையா மையா ஏ
நான் அதுக்கு தான் சொன்னேன்.
மையா மையா.
உங்க அத்தாக்கு பிடிச்ச சாங் வேணா பாடிட்டு போயிடலாங்க.
என்ன பாட்டுமா அது?
அது ரேவதியும் அதுவும் பாடின பாட்டு நல்லா இருக்கும். ஒரு நிமிஷம். அதுல வந்து ஏன் இன்னைக்கு லைவ் இப்படி போகுது? என்ன யாருமே மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க? எல்லாம் தூங்கியாச்சா? பத்து மணிக்கு வருவேன்னு சொல்லியிருந்தேனே.
நாலு பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
வாட்ச் பண்றாங்க, ஆனா ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சைலண்ட் வாட்ச் பண்ண வேணாம், மெசேஜ் பண்ணுங்க.
என் உறவுகளே, ஏதோ நைட்டு தூங்கணும், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிக்கலான்னு பார்த்தா யாருமே எதுவுமே மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்களே. சரி ஓகே, இது இப்படி வச்சுட்டு நம்ம
புதிய மெம்பர்ஸ் யாராச்சும் இருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புது மெம்பர்ஸே வரல போல இருக்கு, என்னன்னே தெரியல. பாத்திமா சிஸ்டரோட மூணு மெசேஜ் மட்டும்தான் காட்டுது, மெசேஜை காணோம். என்ன ஒரு அது என்னமோ படம் தான் தம்பி, ஞாபகம் வர மாட்டேங்குது தம்பி டக்குன்னு.
அப்போ சாங்.
இரு இரு இரு.
ஓகே, எடுத்தாச்சா? ஆ, பாடுவா. நம்ம அந்த இது
ஓ,
இந்த இதுதான் இன்னைக்கு டப் மாஸ் எடுக்கலான்னு பார்த்தேன், முடியல தம்பி. சைலண்ட் வாட்ச் பண்ண வேணாம், மெசேஜ் பண்ணுங்க ப்ளீஸ். புதுசாக வந்திருக்க மெம்பர்ஸ் எல்லாம் மெசேஜ் பண்ணுங்க. ஊரில் உள்ள
போட்டு உடைக்கிறாம உடைக்கிறாம.
இந்த மெட்டு அவங்க அத்தா எதுலேருந்து பாட சொல்லுவார் தெரியுமா என்ன? இந்த இந்த இடத்துல இருந்து. ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் என்னை ஒரு பெண்தான் என்று நீயும் எண்ணலாமே. வண்ண கிளியே சொல்லு கிளியே, ஓ வண்ண கிளியே சொல்லு கிளியே.
சொல்லு கிளியே, கிளியே, சொல்லு கிளியே.
ஃபேன் போடவும் வழி இல்லடா.
வேணா ரீசெண்டாக ஏதாச்சும் ஒரு பாட்டு எடுத்து போடுமா?
தெய்வம் கண நேரமென் மேல் வந்து பேசி போகுது. வந்து பேசி போவதால் நான் தெய்வமாக கூடுமோ? ஊரில் உள்ள பேருக்கெல்லாம் வாக்கு சொன்ன பாவை, உன்னிடத்தில் கேட்டு நின்றால் வார்த்தை ஒன்று தேவை, என்னை தெய்வம் என்றால் என் வாய்ஸ்.
ஏதாவது மியூட் அழுத்திருக்கேன் பாருங்க.
என்னை தெய்வம் என்றால் எந்தன் வாக்கும் தெய்வ வாக்குதான், தெய்வ வாக்கை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை ஒன்று நீ. என்ன ஆச்சு? யாருமே மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்கடா. ஒன் ஹவர் இப்படியே வேஸ்ட்டாக போயிடுமா? முடியலடா தம்பி. வண்ண கிளியே சொல்லு கிளியே ஓ. பாத்திமா சிஸ்டர், நீங்களாவது இருக்கீங்களா லைவ்ல? வந்து வந்து லைக்கை மட்டும் போட்டுட்டு போறாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. பிரவீனா, ஐந்திரம் குடும்பம் என்னாச்சு? ஏன் யாருமே மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க?
வியூஸே போக மாட்டேங்குது ஏன்? என்னாச்சு? ஸ்பேனர் இருக்கிறனாலயா? அச்சச்சோ.
ஆமா.
ஓகே, ரிமூவ் பண்ணி பார்ப்போம் என்ன வருதுன்னு. தம்பி விக்ஸு தேய்ங்க தம்பி, கொஞ்சம் நெஞ்செல்லாம் நல்லா தேய்ங்க, இரும்பிட்டே இருக்காதீங்க. இன்னும் அரை மணி நேரம் லைவ் இதுலயே போயிடுச்சு. கட் பண்ணிட்டு போட்டு பார்ப்போமா?